அளவுக்கு முளைச்சிருக்கு பாருங்கள், செம்ம அழகாக வந்திருக்கு. ஆனால் நிஜமாலுமே நான் பண்ணது வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா 25 ரியால் கிட்ட வந்துருந்துச்சு.
டான்ஸ் பண்ணுவாங்க. ஒரு தாஜ்மஹால் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ் ஆக போறோம்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் இன்னைக்கு எங்களோட ஒரு நாள் எப்படி போக போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் எல்லாமே பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கத்தாரில் ஸ்கூல்ஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட பையனை நான் ஜாயின் பண்ணப்போ அவனுக்கு வந்துட்டு எப்படி என்ன மாதிரிலாம் தெரிஞ்சுது, நான் வந்து ப்ளே ஸ்கூலில் அனுப்புனேன்னா எப்படி நான் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்டனில் வெந்தயக்கீரை போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதுவும் சொல்ல போகிறேன். நேற்றுக்கு ஷாப்பிங் போயிருந்தோம், அங்கே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ என்ன மாதிரி ஆஃபர், நாங்கள் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்றதும் பார்க்கலாம். அதோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாம் முடிச்சு விசாகன் குட்டியை அனுப்பியாச்சு, அவரை ஆஃபீஸ் அனுப்பியாச்சு. விசாகனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தூரல் வந்து தூருச்சு. இப்போ வந்துட்டு கத்தாரில் கிளைமேட் மறுபடியும் சேஞ்ச் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பொங்கல் அப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு குளிரே இல்லை. இப்போ மறுபடியும் ஈவினிங் டைமில் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது. கத்தாரில் நார்மலாக மழை இது மாதிரி தூருச்சு அப்படின்னாலே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடும். நேற்றுக்கு வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் சாண்ட்ஸ்டாமு காற்று எல்லாமே இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூரலும் இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக அப்படியே எல்லாரும் வந்தோம், அப்படியே சேர்ந்து ஒன்றா சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இட்லி, சாம்பார், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கடையல். இது வந்து ஃப்ரெண்டு செஞ்சாங்க. இது வந்து புதினா மல்லி போட்ட சட்னி. அதுக்கப்புறம் இது என்னவா, கம்பு புட்டு. கம்பு புட்டு ஸ்வீட் இது. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். இந்த இடத்துல பீன்ஸ் செடி போட்டிருக்கோங்க. இது வந்து சும்மா இருக்கிற பிளேஸ் தான். சரி, ஒரு வரப்பு மாதிரி கட்டி போட்டிருந்தேன். நான் முன்னாடி ஆல்ரெடி வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த வெந்தயக்கீரையை வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படி க்ரோ பண்ணேன், ஸோ இதுக்கான டிப்ஸ் தான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். நம்மளோட கார்டனில் இந்த சைடு அந்த சைடு எல்லாமே இருக்கிறது வந்துட்டு வெந்தயக்கீரை தாங்க. நான் வந்து இந்த வெந்தயக்கீரை வந்து சீக்கிரமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணேன். ஸோ அது எல்லாமே என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நியூ இயர்க்கு ஒரு வாரம் முன்னாடி தாங்க பிளான் பண்ணேன். ஏதாவது ஒரு செடி வச்சோன்னா நல்லா வந்து அடர்த்தியாக இருக்கணும், க்ரீனரிஸாக இருக்கணும், பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்து மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இந்த வெந்தயக்கீரை செடியை வந்து வளர்த்துருந்தேன். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, முதல் நாள் நைட்டே வந்து வெந்தயத்தை ஊற வச்சுட்டேங்க. தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு டவலில் வந்து ஒயிட் டவலில் வந்து கட்டி வச்சிட்டேன். அது என்னாச்சு அப்படின்னா, மறுநாள் காலையில் தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ அப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து முளைச்சிருந்துங்க. நியர்பை 1.5 நாள் தான் ஆயிருக்கும். நைட் ஊற வச்சதுலன்னு சொல்கிற 1.5 நாள் தான் ஆயிருந்தது. இந்த அளவுக்கு வந்து முளைச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைடு ஃபுல்லாக எடுத்து வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு ஜல்லிக்கிட்டே இருக்கிற மண் எல்லாமே வந்துட்டு நார்மலான மண் தாங்க. இதுக்கு நான் பெருசாக கார்டன் சாயில் அப்படி கூட போடலை. பட் இந்த மண்ணிலே வந்துட்டு வெந்தயக்கீரை வந்து அழகாக வந்துருச்சு.
எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு பாருங்கள், செம்ம அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த வெந்தயம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த இடத்துல அப்படியே தூவி விட்டுட்டா போதும், வெந்தயக்கீரை வந்து வர ஆரம்பிச்சிரும். இது மாதிரி முளையிறதுக்கு வந்து கரெக்டாக 1.5 நாள் தாங்க ஆச்சு. அதுக்குள்ளாரையே நல்லா முளைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வெந்தயக்கீரை வந்து கிடச்சிரும். அதனால தான் இந்த மெத்தடில் பண்ணேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி டவலில் கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக முளைச்சி வந்துடும்.
அச்சு, இது என்னடா கீரை? சொல்லுங்க, எப்படி இருக்கு கீரை?
நல்லா இருக்கு.
என்ன பண்ணலாம் இத?
இது வச்சுட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? சீக்கிரமா ஒரு கீரையை வந்துட்டு நம்ம கார்டனில் வந்து விளைய வச்சு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வெந்தயக்கீரை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. இது நார்மலாக வந்து ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். இதில் வந்து இப்போ நிறையவே இலை இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த 2 இலை வர்றப்ப கூட வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நார்மலாக ஒன்றும் பெருசாக நான் உரம்லாம் எதுவும் கொடுக்கலங்க. அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி அந்த மாதிரி தான் ஊற்றிட்டு இருந்தேன். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கார்டன்லேயும் சீக்கிரமாக வெந்தயக்கீரை வளரும். நீங்களும் வளர்த்து பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு என்னோட பையனை ஸ்கூல் ஜாயின் பண்ண அட்மிஷன் ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத வந்துட்டுமே சொல்கிறேன். ஒரு சில குழந்தைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அம்மா அப்பாவை விட்டுட்டு விளையாடுவாங்க. ஆனால் இவன் வந்து அப்படி இல்லைங்க. எல்லா டைமும் வந்துட்டு நான் வேணும் அப்படிலாம் அவங்க அப்பா வேணும், யாராவது இருந்தால் தான் விளையாடுவான். நாங்கள் இல்லாமல் தனியாக வந்துட்டு எங்கேயுமே போக மாட்டான், விளையாட மாட்டான், அந்த மாதிரி தான் இருப்பான். ஸ்கூல் ஜாயின் பண்ணுறப்பையும் அவன் அப்படி தான் இருந்தான். நியர்பை யாராவது தெரியாதவங்க ஒரு ஹாய் சொன்னால் கூட சொல்ல மாட்டான், அப்படியே கீழே குனிஞ்சுக்குவான். குனிஞ்சத்தெல்லாம் நிமிர மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவன் தான், அப்படி தான் இருந்தான். அதே நேரம் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு வேற லாங்குவேஜ் எதுவுமே தெரியாது. தமிழ் தெரியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தெரியும். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். மேக்ஸிமம் நாங்கள் தமிழில் தான் பேசுவோம். எப்பயாவது தான் வந்துட்டு தெலுங்குல வந்து அவன்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணது. ஸோ நல்லா தெரியுதுன்னு பார்த்தா அவனுக்கு தமிழ் ஒன்று மட்டும் தாங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இங்கிலீஷ் வந்து அவனுக்கு நாங்கள் சொல்லியே தந்தது கிடையாது. ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க இங்கிலீஷில் கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். What is your name அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் கேட்டாங்க அப்படின்னா உன்னோட பேர் என்னன்னு அர்த்தம். ஸோ நீ வந்துட்டு my name is விசாகன்னு சொல்லணும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமனான ஒரு 4-5 கொஷின் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன் அவனை. What is your name, what is your mother name, father name, இது மூணும் வந்துட்டு அவனை வந்து சொல்ல வச்சுருந்தேன். நான் இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்கூலு அது மாதிரிலாம் எதுவுமே போட்டதே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க அப்பா வந்துட்டு ப்ளே ஸ்கூல் தான் போடுறேன்னு சொன்னார். நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எதுக்காக அப்படின்னா ஸ்கூல்லாம் எப்படி இருந்தாலும் அவங்க போய் தான் ஆகணும். அதுவும் கத்தாரில் ஸ்கூல் ஃபீஸை விட ப்ளே ஸ்கூலுக்கு தாங்க ஃபீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் நம்ம தான் அரேஞ்ச் பண்ணோம். அது வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒரு தடவையும் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் கரெக்டாக வருதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ப்ளே ஸ்கூல்லேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதனால் இது கொஞ்சம் கஷ்டம்லாம் இருக்கு இல்லையா, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்துட்டு ஸ்கூல் ஃபீஸ் வந்துட்டு ஜாஸ்திங்க. நியர்பை இதே வந்துட்டு உங்களுக்கு ப்ளே ஸ்கூல்னால் ஒரு டேர்முக்கு கிடையாது, மந்த்துக்கு பே பண்ணும். 1 மந்த்துக்கே வந்துட்டு 1500 ஸ்டார்ட் பண்ணி 2000 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டையும் சேர்த்திங்க அப்படின்னா நியர்பை 2300 மந்த்துக்கு வந்துடும். சரி, எதுக்கு இதே வந்துட்டு ஸ்கூல் ஜாயின் பண்ணா அப்படின்னா ஒரு டேர்முக்கே வந்துட்டு 3000 அதுவே வந்துட்டு அதிகம். ஸோ அதனால இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் எல்கேஜி படிக்க போகிறான், ஸோ இப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அவனுக்கும் ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேங்க. ஆனால் நிஜமாலுமே நான் பண்ணது வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அவன் வந்து என்னை விட்டும் போனது கிடையாது, தனியாக வேறு யார் கூடயும் விளையாண்டது கிடையாது. இப்படி இருக்க பையனை உடனே கொண்டு போய் ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளார ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் சரி ஓகே உன் விருப்பப்படி வந்துட்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. நாங்கள் போனோம். அதே மாதிரி அட்மிஷன் எக்ஸாமு டெஸ்ட் அதெல்லாம் எழுதி அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. நியர்பை என்னோட பப்ளிக் எக்ஸாமுக்கு இல்லை காலேஜ் எக்ஸாம் கூட நான் இந்த அளவுக்கு வந்துட்டு சாமியை வேண்டியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், அவன் வந்து அந்த அளவுக்கு பழகுற செய்கிற பையன் கிடையாது, அவன் வந்துட்டு என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணுவானான்னு தெரியல, நீ ரொம்ப ஹோப் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். சரி பரவாயில்ல ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதே நேரம் விசாகனும் வந்துட்டு நல்லா பாஸ் பண்ணிட்டான். நானுமே கூட இருந்ததுனால எனக்கே தெரியும், ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டு வந்துட்டோம். அவனுக்கு வந்துட்டு தமிழ் மட்டும்தான் தெரியும் இல்லையா, ஸோ இங்கிலீஷ் தெரியாது. அதனால கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டான். ரொம்ப அப்படிலாம் கிடையாதுங்க, நியர்பை ஒரு வாரம் கிட்ட கஷ்டப்பட்டிருப்பான், அவ்வளோதான். ஸ்டார்டிங் அவன் என்னை விட்டு போகிறதுனால கண்டிப்பாக அழுவான் இல்லையா, ஸோ அது மாதிரி வந்துட்டு ஸ்கூலில் அழுதப்ப வந்து மேம் வந்து don't cry அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வந்து கேட்டான் என்கிட்ட, அம்மா டோன்ட் க்ரைனா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கேட்ட பையன் நியர்பை ஒரு 1 மந்த் தாங்க இருக்கும், அவ்வளோ ஃப்ளூயன்சியாக பேசினான், சான்ஸே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அவனோட இங்கிலீஷ் நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சது. பசங்களோட பேசுறது, அதுக்கப்புறம் மேம் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லாவே படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணான். ஸ்டார்டிங்கில் அவனோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா don't take மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான், சாண்டுன்னு சொல்ல தெரியாது. ஸோ அப்போல்லாம் நான் வந்துட்டு சொல்லுவேன் ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணிட்டு சம்டைம் எனக்கு சிரிப்பும் வரும், சிரிச்சுட்டு அவன்கிட்ட ஆனால் எதுவும் காமிச்சிக்க மாட்டேன். பட் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா நான் அவன்கிட்ட இங்கிலீஷில் பேசினேன்னா அவன் என்னோட கிராமரை வந்துட்டு கரெக்ட் பண்ணுறான். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு எல்கேஜி ஜாயின் பண்ண போகிறோம், முன்னாடியே ப்ளே ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயப்படாதீங்க. அதுக்காக தான் இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணலாம் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, குட்டீஸ் வந்து நம்மளை விடவே ரொம்பவே கிராஸ்பிங் பவர் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களாவே மோல்ட் ஆகி வந்துடுவாங்க, நம்ம பெருசாக வந்து பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருமே வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டார். நான் கூட ரொம்ப பயந்தேன், என்ன பாதியிலே நம்ம நிப்பாட்டிடுவோமோ, இவன் அழுவானோ செய்வானோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்கூல் போகிறப்பல வேறு லெவலில் வச்சு செஞ்சான்னு தான் சொல்லணும். அவனுக்கு ஒரு ஒரு நாள் ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்குள்ளார ஒரு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். டெய்லி அழுவான். ஸ்கூல் பஸ்க்கு ஏறுறப்போ நாங்கள் பாலை தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கிற மாதிரி அவனை உள்ளார போடுவோம், திரும்பி வெளில வந்துடுவான், திரும்பி உள்ளார போடுவோம், வெளில வந்துடுவான், அப்படி தான் இருப்பான். அவனை ஸ்கூலுக்கு விடுறப்பல ஒரு ஒரு நாளும் அப்படி எனக்கே கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமாக போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறது, படிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு என் கூட இருந்த பையன் திடீர்னு ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்போ அந்த ஒரு ஃபீலும் வரும். அது அவன் சிரிச்சுட்டே போனாலும் பரவாயில்ல, அழுகிறப்ப இன்னுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நேற்றுக்கு வந்துட்டு லூலுக்கு ஷாப்பிங் போயிருந்தேங்க. வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருந்தாங்க. சூப்பர் 5 days அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. நேற்றுலேருந்து தான் வந்துட்டு ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் வந்துட்டு நான் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஸ்ரீலங்கா வாழைப்பழம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 7.75 ரியால் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு இந்த ரேட்டு கிடைக்காதுங்க. 13 ரியால் கிட்ட வரும் இந்தியா வாழைப்பழம். ஸ்ரீலங்கா வாழைப்பழமே அந்த ரேட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அது வந்துட்டு இப்போ வந்து 7.75 ரியாலுக்கு வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்த வாழைப்பழம் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காஃபி தூள் வாங்கிட்டு வந்தேன். இது வந்துட்டு நார்மலாக 34.5 ரியால் வந்து வரும். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா 25 ரியால் கிட்ட வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருந்தேன். இந்த காஃபி என்ன அப்படின்னா நெஸ்கெஃபே கோல்டுன்னு எழுதியிருப்பாங்க. இந்த காஃபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருந்தது. நார்மலாக வந்து 5.5 ரியால் வந்துட்டு இப்போ வருது. ஸோ அது வந்து இப்போ 3.5 ரியாலுக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆனால் வெங்காயம் ரேட்டு தாங்க கம்மியாகவே இல்லை. இன்னுமே 7 ரியால் போட்டிருக்காங்க. நார்மலாக 3 ரியாலுக்கு தான் வரும் ஆனியன். இப்போ வந்துட்டு 7 ரியால் கிட்ட வருது. குக்கிங் ஆயில் கூட ஆஃபரில் போட்டிருக்காங்கங்க. நார்மலாக 15 ரியால் இருக்க குக்கிங் ஆயில் வந்துட்டு 10 ரியால் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, பால் பவுடரு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த D4D ஆப்பில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு இருக்குது. அங்கே போய் பார்த்தாலுமே நிறைய ஆஃபர்ஸ் அதை விட அதிகமாக தான் இருக்கும். அதில் இருக்க ஆஃபர்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் நான் சும்மா நார்மலாக வீட்டுக்கு தேவையான தேங்காய், பச்சை மிளகா, புதினா, மல்லி அதெல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. புதினா மல்லி வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குங்க. எப்பயுமே கத்தாரில் பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில் வந்துட்டு இந்த புதினா மல்லி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறைய வந்துட்டு ரேட் வந்து கம்மியாக இருக்கும் சம்மர் டைமை விட. ஏன்னா கத்தார்லேயே வந்துட்டு ஃபார்மிங்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதனால இந்த ரேட் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். விசாகனுக்கு வந்து இன்னையோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். அவன் ஹாப்பியாக இருக்கானோ, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாப்பி
விசாகன், எப்படிப்பா எக்ஸாம் பண்ண?
நல்லா பண்ணேன்.
இப்போ வந்து வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போக போகிறோம் அப்படின்னா லுசைல் போக போகிறோம். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கத்தாரில் வந்து ஏஷியா கப் வந்து நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதில் வந்துட்டு 24 கண்ட்ரிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த 24 கண்ட்ரிஸை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இடமும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம இந்தியாவும் இருக்குது. எனக்கும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரம் வந்துட்டு பரைட்ஸு, ஷோஸு அது மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்கு. நாங்கள் சரி அப்படியே நம்மளும் போய் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி பார்ப்போம்.
இங்கே கேம்பிள் இருந்தது, கேமல் ஸ்டாச்சு இருந்தது, அப்புறம் வந்து கேங்குரு வேற இருந்தது. அதுவும் வேல் வர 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 இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அப்புறம் ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்குது. நான் வேற நிறையாவே இருக்குது, என்ன சொல்லணும்னு தெரில. டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வேறு வேறு அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸஸ்லாம் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்தியாவில் வந்து அங்கே வந்து இந்தியா ஃப்ளாக்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ஃபுட்பாலில் வந்து லைட் இருந்துச்சு, அப்புறம் வந்து ஹார்ட்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு தவறு வந்து டான்ஸ் பண்ணிட்டே இருப்பார், பாட்டு பாடிட்டு. அதை நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். ஒரே கும்பலாக இருந்துச்சு. அப்புறம் இதோ இங்கே இல்லை ஃபுட்பால் வந்து மிடில் இருக்க லைட் எரியுது. அப்புறம் சரவுண்டு பண்ணி ஹார்ட்டு வந்து ரொம்ப லைட் எரியுது எப்போ. அப்புறம் வந்து ட்ரெயின்லாம் இருந்துச்சு, பைசைக்கிள்லாம் பெருசாக இருந்துச்சு. பைக்கு மாதிரி இல்லை, கார் மாதிரி பெருசாக இருந்துச்சு. இது வந்து ரிக்ஷா எப்படி ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ. இப்போ டான்ஸ் வர போகுது கொஞ்ச நேரம் கழிச்சு. இந்தியா டான்ஸ்லாம் பார்த்தோம், தாஜ்மஹால்லாம் பார்த்தோம். இங்கே பாருங்க, இன்னொரு வந்து இங்கே வந்து பால்லாம் இருந்துச்சு. அச்சு ஹாப்பியாக குதிச்சுட்டே இருந்தா. இங்கே பாருங்க, ஒரு தவறு வந்து ஹாப்பியாக பாட்டு பாடிட்டு டான்ஸ் பண்ணிட்டு கிட்டார்லாம் வாசிக்கிறாரு. எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லார்கிட்டையும் ஹாய் சொல்லிட்டு எல்லாருமே இவங்களை பார்த்து ஆச்சரியமாயிட்டாங்க. ஏன்னா எப்படி இந்த பாட்டெலாம் பாடுறாங்க. அப்புறம் வந்து ட்ரம் அடிக்கிறாங்க, அப்புறம் வந்து மவுத் ஆர்கன் வச்சு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சு நிறையா பாட்டு பாடிட்டே இருந்தாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் போக போக இன்னும் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக டென்ட்டு கட்டியிருக்காங்கன்னு. அப்புறம் இங்கே டான்ஸு அச்சு வரவா, நீங்கள் மட்டும் பாருங்கள், அச்சு வந்துடுவா. கொஞ்ச நேரம் கழித்து டான்ஸ் பண்ண ஒரு அங்கிள் கூட டான்ஸ் பண்ணிட்டே இருப்பா அச்சு. பரதநாட்டியம் மாதிரி இருக்குது, ஆனால் அது இல்லை. இந்த டான்ஸ்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அம்மா வந்து வீடியோ எடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு மெமரிக்கு. இப்போ தான் அச்சு வந்துட்டா டான்ஸ் பண்ண, சூப்பராக ஆடுறாள்ல. அடுத்து போக போக நாங்கள் இந்தியா தாஜ்மஹாலாம் பார்த்தோம். அதுக்கிட்டலாம் டான்ஸ் பண்ணுவாங்க. அச்சு மேபி வரவா டான்ஸ் பண்ண. அதான் இந்த கண்ட்ரி இந்தோனேஷியா. அப்புறம் இங்கே பாருங்க, நம்ம ஊர் தாஜ்மஹால்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, தாஜ்மஹால், போலீஸ் காரு, போலீஸ் ஜீப்பு. பார்த்தீங்களா நானும் ரேஷன்த்தும் எப்படி இருக்கோன்னு? போலீஸ் ஜீப்பு, போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டோம். அப்புறம் போக போக நானும் ரேஷ் வந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ் ஆக போகிறோம். இன்னும் நாங்கள் வேறு ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணோம். இது வேறு வீடியோவில் வரும். ஓகே, பாய். எங்களோட சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.